இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு பேசும் மனுஷன் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். பிக் பாஸ் பத்தி பார்க்க போறோம். ஸோ எஸ், பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சர்ச்சையாக போயிட்டே இருக்கு. என்னடான்னு பார்த்தா வந்து திடீர்னு போலீஸ் கேஸுங்கிறாங்க, திடீர்னு லவ்ங்கிறாங்க, பயங்கரமாக போயிட்டே இருக்கு பிக் பாஸ் பாட்டுக்கு. பட் இருந்தாலும் 1 and 2 பார்க்குறதுக்கு இந்த சுவாரஸ்யம் வந்து இந்த 3ல இல்லையோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ரெண்டு பேர் டேர்ன் டைம் வெளில போயிருக்காங்க. ஒன்று சரவணன், ஒன்று மதுமிதா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து எலிமினேஷன் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இப்போ ஆட்களும் கொஞ்சம் கம்மி ஆயிட்டாங்க. ஸோ இந்த வாரம் கண்டிப்பாக எலிமினேஷன் ஆக போகிறது யார் அப்படின்னு நமக்கு தெரியல. பட் ஆகுறவங்க வந்து கண்டிப்பாக சீக்ரெட் ரூம் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்ரெட் ரூம் அப்படிங்கிற விஷயத்தை இன்னும் யூஸ் பண்ணவே கிடையாது. ஸோ இதுக்கு மேலே இந்த எபிசோட்ல யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. ரீசன் வந்து நமக்கு ஆப்வியஸ்லி தெரியும், கஸ்தூரி தான் ரொம்ப லீஸ்ட் ஓட்டில் இருக்காங்க. கஸ்தூரி வந்து ஒரு 2 வாரமோ ஒரு வாரமோ என்னமோ தான் ஆச்சு. ஸோ உடனே வந்து கண்டிப்பாக வெளில அனுப்ப மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக சீக்ரெட் ரூம்ல போடுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கஸ்தூரி சீக்ரெட் ரூம்ல போனாங்க, ஒன்றும் ஆகாது அப்படிதான் உள்ள அமிச்சாங்க. போனால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்ட்டு. பட் ஒன்றுமே ஆகலை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வைல்டு கார்டு என்ட்ரி இருக்காங்களாமாங்க. ஸோ இந்த ரெண்டு வைல்டு கார்டு என்ட்ரி யார் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. ஒன்றுக்கான பதில் நமக்கு கிடைச்சிருக்கு. எஸ், விஜய் டிவிலேருந்து கண்டிப்பாக ஒருத்தர் போவாங்க, நமக்கு தெரியும். அந்த வகையில் ராஜா ராணி சீரியல் முடிஞ்சு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கிற Alya Manasa தான் வந்து நெக்ஸ்ட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு என்ட்ரியா போக போறாங்க. ஸோ ஆல்ரெடி நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருந்தாங்க இது பேஸ் பண்ணி. அந்த இரண்டாவது நபர் தான் யார் அப்படின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை mannai sathikா இருக்குமோ அப்படின்னு சொல்ற டவுட் வந்து இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்த நியூஸ் போயிடுவோம். ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேனி பத்தி தாங்க. ஸோ பிக் பாஸ் சீசன் 2ல நம்ம டேனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான போட்டியாளராக இருந்தாங்க. அந்த வகையில இப்போ வந்து நிறைய ரீசெண்டான இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. லைக் இதான் ரூல்ஸ் அதான் ரூல்ஸ்ன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. அண்ட் அவரோட கண்ணோட்டத்துல பிக் பாஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா கஸ்தூரி பத்தி ஒரு சில விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுமே என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ட்விட்டர்ல தன்னோட கருத்தை வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம கான்ட்ரவர்சியா பதிவு பண்ற நம்ம கஸ்தூரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனோடனே ஏன் வந்து பொட்டி பாம்பா அடங்கிட்டாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனா வந்து உள்ள போய் சண்டை போடணும் அவசியம் இல்லையே அப்படிங்கிறதும் இருக்கு. இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க. உள்ள வந்தோடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து எல்லாத்தையும் நான் கேள்வி கேட்க போறேன், சாட்சி உங்களுக்கு கேள்வி கேட்கணும்னு சொன்னாங்க. சாட்சி வெளில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ ஏன் வந்த நீ ஏன் வந்தேன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல ரொம்ப அமர்க்கலமா ஆரம்பிச்சு நம்ம கஸ்தூரி கொஞ்ச நாள்லயே ஜெயில போயிட்டு அப்படியே குத்து வச்சு உட்காந்து பயங்கர காமெடியா போயிடுச்சு. ஸோ ஜெயில போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சண்டை நடக்கும் போதெல்லாம் ஐயோ சண்டை நடக்குதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்களே, பிரிச்சுடுறாங்களே தவிர அதுல அவங்க பார்ட்டிசிபேஷன் கம்மியா இருக்கு அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அண்ட் வனிதா கிட்டயும் கஸ்தூரி கிட்டயும் ஒரு பயங்கரமான பவர் எதிர்பார்த்தாங்க. பட் புஸ்ஸுன்னு வந்து பாத்தீங்கன்னா வனிதாவும் பயங்கரமா எப்பவும் போல பேசிட்டே இருக்காங்க. கஸ்தூரி உங்களை மதிக்கவே இல்லை அண்ட் எதுலுமே இன்வால்வ் ஆகல. ஸோ கஸ்தூரி கிட்ட இருந்து கண்டென்ட் ரொம்ப கம்மியா வருது. ஒருவேளை ட்விட்டர்ல மட்டும் தான் கண்டென்ட் கொடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்க முடியா இருக்கு. ஸோ அந்த வகையில டேனி என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளியில கஸ்தூரி பயங்கர கான்ட்ரவர்சியான பர்சன், ஆனால் உள்ள போயிட்டு பாத்தீங்கன்னா புஸ்ஸுன்னு போயிட்டாங்க. ஸோ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா கமல் ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு, எல்லாத்துலயும் பாத்ரூம்லேயே வந்து பேசுனீங்கன்னா அதுக்கு ஒரு பேரு வந்துரும்பா அப்படின்னு பேசினாங்க. ஸோ கக்கூஸ்குள்ளேயே வந்து உட்காந்து வந்து டிஸ்கஸ்லாம் பண்ணிருக்கீங்க பசங்க, ஸோ கண்டிப்பா அதுக்கு ஒரு பேர் வந்துடும் சொன்னாரு.
அது தெரிஞ்சு சொன்னாரா தெரியாம சொன்னாரான்னு தெரியல. இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லலாம் பார்த்தீங்கன்னா கக்கூஸ் கவின் கக்கூஸ் லியா அப்படிங்கிற வேர்டு வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன் இப்படி பண்றீங்க, என்னமா இப்படி பண்றீங்களேமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கு மேல என்ன நடக்க போகுது, யார் என்ட்ரி ஆக போறாங்க. இப்போ ரொம்ப வேகா தான் போயிட்டு இருக்கு. Because இப்போ ஸ்கூல் மெமரிஸ்லாம் போகும்போது அந்த ஓவியோட கொக்குநட்டு கொக்குநட்டு அதாகட்டும், அண்ட் பிக் பாஸ் சீசன் 2ல வந்து நம்ம யாஷிகாவோட தமிழ், ஐஸ்வர்யா ரத்தோட தமிழ் செம்ம ஃபன்னு காமெடியா இருந்தது. பட் இப்போ வந்து எல்லாமே ஒரு மாதிரி டல்லா போயிட்டு இருக்கு. இதை வந்து கொளுத்தி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வத்தி குச்சி யார் வராங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். யார் போனா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. இந்த நியூஸ் பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்ல டவுன்லோட் பண்ணுங்க. Tata bye, take care from Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அது கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு மூவி டிக்கெட்ஸும் கொடுத்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கென்னடி கிளப் படத்தோட இசையமைப்பாளர் பேர் என்ன? Option A D Imman, option B Siddharth Vipin, option C Santhosh Narayanan, option D Ghibran. So இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.